ஹாய் மக்களே, வணக்கம். நான் தான் பாண்டிச்சேரியிலேருந்து ஆறுமுகம். இப்போ நான் செஞ்சிக்கு போயிட்டுருக்கேன். செஞ்சி மலைக்கோட்டையை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கேன். இந்த இதோ தெரியுது பாருங்க நேருக்கு, இதான் மலைக்கோட்டை. சூப்பரான இடங்க, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஏரியாவெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்குது. அதை பாருங்கள், இதான் அந்த மலைக்கோட்டை. இந்த மலைக்கோட்டைக்கு நான் அந்த இப்போ பைபாஸ்லேருந்து திரும்புகிறேன். இதாங்க அது போர்டு, செஞ்சி மலைக்கோட்டைக்கு போகும் வழி. இந்த வழியால் தான் போகணும். அப்படியே திரும்பி இந்தாண்ட பாருங்களேன், ராணிக்கோட்டை. இந்த ராணிக்கோட்டை போகிறதுக்கே எங்களுக்கு டைம் இல்லை. ஏன்னா முக்கியமான ஒரு வேலையாக வந்தோம். அப்படியே இது சரி உங்களுக்கு இந்த வீடியோவை எடுத்து போகணுன்னு ஆசை. இதுதாங்க அந்த மலைக்கோட்டை. மலைக்கோட்டை என்ட்ரன்ஸ் இதுதான். நம்ம தேசிய கொடி பறக்குது பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது இந்த இடமே. பார்த்தீங்கன்னா பாருங்களேன், எவ்வளோ கிரவுண்டு மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது. இது பின் சைடு நம்ம போனோங்கன்னா மலைக்கோட்டை பின் சைடு அவ்வளோ பச்சை பச்சைன்னு நல்ல விவசாயங்கள் தான் அந்த ஏரியா ஃபுல்லாகவே இருக்குது. இந்த மலைக்கோட்டையை பார்த்துட்டோம், நல்லா இருக்கும் உங்களுக்கு பார்த்துட்டோம். மலைக்கோட்டையை பார்த்துட்டு இப்போ அந்த பெருமாள் கோயில் ஒன்று பக்கத்தில் ஒன்று இருந்ததுங்க. அந்த பழைஞ்ச கோயில், அது பழைய காலத்து கோயிலை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, அந்த காலத்தில் அந்த குச்சிப்புடி விளையாட்டெலாம் விளையாடுவாங்களே பாருங்கள். இந்த வயசானவங்க அந்த குச்சிப்புடி டான்ஸு அழகாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அங்கே உள்ள கோயில் உள்ள. நல்லா பார்க்க சிறப்பாக அம்சமாக இருந்தது. ரொம்ப நேரம் அந்த அந்த இப்போ ஒவ்வொருத்தவங்களும் குரூப் குரூப்பாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க எல்லாமே. இதை பார்க்கும்போதெல்லாம் எங்கள் கிராமத்தில் அந்த மாதிரி இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இதெல்லாம் பார்க்க ஆசையாக இருக்கும். இப்போல்லாம் இதெல்லாம் கண்ணாலே பார்க்க முடியாது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த குச்சிப்புடி டான்ஸு. இவங்க எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அங்கே உள்ள அந்த குருக்கள் வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருந்தார். அவங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இவங்க எல்லாமே அங்கே கும்பலாக உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு 200 பேர்கிட்ட இருந்தாங்க அந்த உள்ள, அந்த பெருமாள் கோயில் உள்ள. இவங்க எல்லாமே மியூசிக்கு, இந்த மோளம், இது எல்லாமே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாமே இதை பாருங்க, அதை பக்கத்தில் இருக்காருங்களா, மோளம் வச்சுக்கிட்டு இருக்காரு பாருங்கள். இவங்கெல்லாம் பார்க்கும்போது அந்த கிராமத்தில் இவ்வளோ அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை இது பண்ணுவோம். இந்த மாதிரி மோளம் அடிச்சிக்கின்னு பாட்டு பாடிக்கின்னு குச்சிப்புடி டான்ஸ் ஆடுவாங்க போல இருக்குது. இவர் தான் அந்த பாடகர். அவரை பாருங்களேன், நல்லா நல்லா இருக்குல்ல. அவர் பாடின பாட்டு என்னால் எடுக்க முடியல. இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லணுன்றதுக்காக நான் மைக்கில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு தான் அந்த கோயிலில் பெருமாள் சாமியை பார்க்க போகிறோம், உள்ளே போகிறோம். இதாங்க அந்த பெருமாள் சாமி. அதாவது பெருமாள் நடுமத்தில் இருக்கார். அந்த அலமேலு மங்கை, அலமேலு மங்கை இவங்க ரெண்டு பேருமே பக்கத்தில் இருக்காங்க பாருங்களேன். இது அது மூலஸ்தானத்தில் சாமி எடுக்க முடியல, அதனால தான் நான் வந்து கொஞ்சமாக எடுத்துட்டேன். ஆனால் அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.